இவன் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம். தியானம். அருமையான கர்த்தருடைய பரிசுத்த ஜனமே, தன்னுடைய சாட்சியானது தேவனுடைய வசனத்தோடும் இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சியோடு மட்டும் சம்பந்தப்பட்டது என்று உறுதிப்பட கூறுகிறார். வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் தனக்கு காண்பிக்கப்பட்ட 70வது வாரத்தில் சம்பவிக்கப் போகிற நிகழ்ச்சிகளை சார்ந்தவைகளுமான சாட்சியை அறிவிக்க யோவான் விரும்பவில்லை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். இவ்வசனத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் தேவனாகிய வார்த்தையையும் அவ்வார்த்தை கிறிஸ்துவாக வெளிப்பட்டதும் தேவனுடைய வார்த்தையையும் கிறிஸ்துவும் ஒன்றானவர் என்பதையே காண்கிறார். தேவனுடைய வசனத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் மாம்சத்தில் வெளிப்பட்ட கிறிஸ்துவையே காண்பதாக நாம் அறிகிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் மேற்காணும் வசனத்தின் மூலம் திட்டவட்டமான தெளிவான அறிக்கையுடன் யோவான் சுவிசேஷத்தை துவக்குகிறார். தேவனும் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவும் ஒன்றுதான் என்பதற்கு திஷ்டாந்தமான சாட்சியாய் தன்னை தேவனாகிய கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்துக் கொள்கிறார். இயேசுவை பற்றிய சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது என்று காபிரியேல் தூதன் அறிவிக்கிறார். பொதுவாக ஒரு காரியத்தையோ ஒரு சம்பவத்தையோ ஒருவர் காண்பதனால் அவர் சாட்சியாகிறதில்லை. தான் கண்ட யாவற்றையும் மற்றவர்களுக்கு உறுதிப்பட, அதாவது திஷ்டாந்தப்படுத்தி அறிவிக்கிற பொழுதே தன்னால் அறிவிக்கப்படுவதற்கு தன்னை சாட்சியாக்குகிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் தன் சுவிசேஷத்தில் தன் கிருபையை ஏற்றுக்கொள்ள மறுத்து தன்னை சிலுவையில் அறைந்து கொலை செய்த பாவிகளை 70வது வாரத்தில் இயேசுவால் அனுப்பப்படும் தண்டனைகளாகிய நியாய தீர்ப்புகளை சாட்சியாக அறிவிக்கிறார். தேவனால் கிறிஸ்து மூலமாய் அனுப்பப்பட்ட கிருபையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். கட்டுக்கதைகளை அல்ல, கற்பனைகளை அல்ல, கனவுகளை அல்ல, தான் கண்டதையே அறிவிப்பதாக அப்போஸ்தலனாகிய யோவான் உறுதிப்படுத்துகிறார். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாய் இருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். மேற்காணும் கர்த்தருடைய வசனம் அப்போஸ்தலனாகிய யோவான் கர்த்தரை கண்டதற்கான சாட்சியை தெளிவாக உறுதியாக கூறுவதை நமக்கு அறிவிக்கிறது.